வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சித்தரோட ஜீவசமாதி தாங்க வந்திருக்கோம். இந்த சித்தரோடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டத்தில் இருக்கிற ஒலக்கூரில் தாங்க இருக்குது. இந்த சித்தருடைய பேர் பார்த்திங்கன்னா எறும்பு சித்தருங்க. இந்த எறும்பு சித்தர் வந்து பகவான் ஸ்ரீ லா ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் சித்தர் சுவாமி தாங்க. இது ஓலக்கூரில் ஏரிக்கரை ஓரத்தில் வந்து நல்லாத்தூர் இடம்ன்ற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கிற இந்த சித்தருடைய சமாதி வந்து இவருக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சமாதியான ஒரு சித்தர் தாங்க. இவருடைய இருப்பிடமும் இவர் வாழ்ந்த இடமும் ஒரு சிறிய குடிசையும் இங்கேயே இருக்குது. அது இந்த சாமிகள் பார்த்திங்கன்னா தன்னுடைய உடம்பையே வந்து எறும்புகளுக்கு தானம் பண்ணதுனால தான் அவர் வந்து எறும்பு சித்தர்னு அழைக்கப்படுறாரு.
வேண்டும் வரங்களை வந்து.
அள்ளித்தராரு இந்த எறும்பு சித்தர். நீங்கள் யாருன்னா வரணும்னு நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்யுங்க. இந்த எறும்பு சித்தர் வந்து தன்னுடைய உடலையே வந்து எறும்புகள் தானம் பண்ணுறது போல் மனிதர்களுக்கு நம்மளுடைய நோய்கள் நம்மளுடைய கஷ்டங்களுக்கும் வந்து அவர் வந்து அருள் புரிகிறார் அங்கே வந்து போகிற எல்லோரும் வந்து நம்புகிறாங்க. இந்த கோயில் வந்து ஒலக்கூர் அருகில் இருக்க பெட்ரோல் பங்க்கு ஆப்போசிட்டில் ஒரு ஏரிக்கரையினுடைய ஓரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. படத்தில் பார்க்குற மாதிரி அந்த வழி வந்து என்ஹெச்கிலேருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும்.
இங்கே இருக்கும் பைரவர் வந்து இங்கே சங்கோலி எழுப்பும்போது வந்து கூடவே அவரும் சங்கோலி எழுப்புறாரு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் வந்து சித்தர் வந்து உயிருடன் இருந்தப்போ வாழ்ந்துட்டு இருந்த ஒரு சிறிய குடில். இது பார்த்திங்கன்னா என்ஹெச்சில் நீங்கள் திண்டிவனம் நோக்கி போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரைட் சைடில் நீங்கள் வந்து இந்த குடிசையை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதில் தாங்க அவர் உயிரோடு இருந்தப்போ வாழ்ந்து நிறைய பேருக்கு அருள் புரிஞ்சார். நீங்களும் ஒரு முறை தரிசனம் பண்ணுங்கள்.